Cook with Comali நிகழ்ச்சி மூலயமா மக்களிடையே ரொம்ப ரொம்ப செம்ம ஜாலியான ஆள் இல்லை இவர் அப்படின்ற மாதிரிலாம் பேர் வாங்கினவர் தான் venkatesh bhatt அவர்கள். ஸோ இவர் வந்துட்டு ஜட்ஜ் அப்படின்ற ஒரு பதவியிலேயே வந்து பார்க்க முடியாமல் நம்ம க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பழகுனாங்க. நம்ம venkatesh bhatt சாருமே அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் தான் வந்து கொடுத்துருந்தாரு. பட் ஆனாலுமே இப்போது இந்த cook with comali season 5ல அவர் இல்லாதது ரொம்ப ரொம்ப கவலையாகவே இருந்தது. பட் ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஏற்கனவே அவருடைய அஃபிஷியலான ஒரு பேஜில் வந்து சொல்லியிருப்பார், அதாவது வேற ஒரு ஷோ மூலயமா உங்களை கூடிய சீக்கிரம் வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன ஷோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சேம் குக்கிங் ஷோ தான். பட் ஆனால் சன் தொலைக்காட்சியில் வந்து நடக்குது. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த cook with comali season 5ல பழைய கோமாளிஸ் எல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ணுறோம். முக்கியமாக monisha அவர்கள் வருவாங்கன்னு வந்து நம்ம நினச்சோம். Because அவங்கள வந்து இரண்டாவது சிவாங்கின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்களை என்டர்டெயின் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. அவங்களையுமே காணுமேன்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் டல்லாக தான் இருந்தாங்க. பட் ஆனால் அதே குக்கிங் ஷோ, அதாவது சன் டிவியில் நம்ம venkatesh bhatt சார் கலந்துக்கிற அந்த குக்கிங் ஷோவில் தான் monisha அவர்களும் வந்து இருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரி நிகழ்ச்சி அப்படின்றதெல்லாம் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.